வருகின்ற குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2024 ஆரம்பிக்கின்றதுங்க. இந்த குரோதி வருடம் அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய 12 ராசிகளுக்குமே எப்படி பலன்கள் அப்படிங்கிறத வழங்குகின்றது என்பதை தெளிவாக பார்க்க போகிறோங்க. இடைக்காட்டு சித்தரினுடைய இந்ததொரு வருடம் குரோதி வருடத்தினுடைய ஒரு வெண்பா எப்படி சொல்கின்றார் என்றால், கோர குரோதி தண்ணீர் கொள்ளை மிகும் கள்ளரினால் பாதில் சனங்கள் பயமடைவார்கள், கார்மிக்க அற்ப மழை பெய்யும் அங்கே குறையுமே சொற்ப விலை உண்டு எனவே சொல் அப்படிங்கிறது அவருடைய ஒரு பாடல். இந்த ஒரு வருடத்தினுடைய ஒரு பாடல். அதாவது கோர குரோதி என்று அடைமொழி கொடுத்து இந்த வருடத்தை சொல்கின்றார். கோரம் என்றால் மிகவும் கொஞ்சம் கஷ்டம் என்று தாங்க பொருள் இதுக்கு. அதனால் இந்த வருஷம் கொஞ்சம் மக்களுக்கு கஷ்டங்கள் என்பது அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. கள்ளரினால் பாரில் ஜனங்கள் பயமடைவார் அப்படிங்கிறது ஒரு வாக்கியம் சொல்கின்றாருங்க. அதாவது திருடர்கள் மூலமாக மக்களுக்கு, பொதுமக்களுக்கு அதிகமான ஒரு துன்புறுத்தல்கள் என்பது ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் கார்மிக்க அற்ப மழை பெய்யும், அதாவது நிறைய இடி இருக்கும், நிறைய மின்னல் இருக்கும், காற்று அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கும் விஷயங்கள், சூறாவளிலாம் நடக்கும். ஆனால் மழை நல்லா வருமா அப்படின்னா மழை தேவையானபடி மழை அப்படிங்கிறது இருக்காது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த குறையுமே சொற்ப விலை அப்படிங்கிறாரு. அதாவது இந்த வருடம் விளைச்சல் என்பது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் என்னும்படியான ஒரு விஷயத்தை அவர் சொல்கின்றாருங்க. அப்படிங்கிறது இந்த வருடத்தினுடைய ஒரு வெண்பாவினுடைய ஒரு பொருள். அதே மாதிரி இந்த வருடம் வந்துட்டு இந்த 12 ராசிகளுக்குமே உண்டான கந்தாயுத பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாங்க. அதாவது மக்களுக்கு விலைவாசி என்பது கொஞ்சம் உயர்வு உள்ளது அப்படிங்கிறதையும் அவர் தெளிவுபடுத்துகின்றார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கந்தாய பலன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வருடமுமே எப்படியான ஒரு நட்சத்திரங்கள், எப்படியான ஒரு ராசிக்கு எப்படியான ஒரு ஆதாய விரயங்கள் என்பது ஏற்படுகின்றது என்பதை சொல்வாங்க. அந்த மாதிரி இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா மேச ராசிக்கு 8 ஆதாயம் 14 விரயங்கள் என்பது ஏற்படுகின்றது. இந்த ஆதாயம் விரயம் அப்படிங்கிறத வந்துட்டு விரயம் அப்படிங்கிறத நீங்கள் சுப விரயமாகவும் ஏற்படுத்திக்கலாம். அதனால் விரயம் அப்படின்னாலே நீங்கள் செலவு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க, இது பொதுவான ஒரு விஷயம். இது ரிஷப ராசிக்கு 2 ஆதாயம் 8 விரயம், மிதுன ராசிக்கு 5 ஆதாயம் 5 விரயம், கடக ராசிக்கு 5 ஆதாயம் 11 விரயம், சிம்ம ராசிக்கு 2 ஆதாயம் 14 விரயம், கன்னி ராசிக்கு 5 ஆதாயம் 5 விரயம், துலாம் ராசிக்கு 2 ஆதாயம் 8 விரயம், விருச்சக ராசிக்கு 8 ஆதாயம் 14 விரயம், தனுசு ராசிக்கு 11 ஆதாயம் 5 விரயம், மகர ராசிக்கு 14 ஆதாயம் 14 விரயம், கும்பம் ராசிக்கு 14 ஆதாயம் 14 விரயம், மீன ராசிக்கு 11 ஆதாயம் 5 விரயம். இந்த வருடம் அப்படிங்கிறத மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக 47 ஆதாயம் 71 விரயங்கள் அப்படிங்கிறது இந்த வருடம் ஏற்படுகின்றதுங்க. அதனால் இந்த வருடம் அப்படிங்கிறது கொஞ்சம் விரயம் என்பது அதிகமாக இருக்கிறதுனால விலைவாசிகள் அப்படிங்கிறது அதிகரிப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது உள்ளதுங்க. ஸோ சிவபெருமானை வேண்டுவோம், நமக்கும் நல்லதொரு வாழ்வாதாரம் அப்படிங்கிறது ஏற்பட வேண்டும், விலைவாசி அப்படிங்கிறது குறைய வேண்டும், மக்கள்கள் அனைவரும் சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாங்க. துலாம் ராசிக்கு உண்டான ஒரு பலன் இந்த குரோதி வருடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். நல்லா பாருங்கள். துலாம் ராசிக்காரவங்க பொதுவாகவே வந்துட்டு இந்த அவர்களுடைய ஒரு அணுகுமுறை அப்படிங்கிறது மற்றவங்களை விட கொஞ்சம் வித்தியாசமான ஒரு முறையிலே இருக்குங்க. எந்ததொரு செயலாக இருந்தாலும் அதில் ஒரு தொலைநோக்கு பார்வை, அதாவது ஃப்யூச்சர் திங்கிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ஒரு விஷயத்தையும் அவங்க வந்துட்டு மனசில் உள்வாங்கி தான் எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி தொழில் பக்தி என்பது அதிகமாக இருக்கும். அவங்க செய்யக்கூடிய தொழிலிலே ஒரு நேர்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்போதுமே இருக்கும் துலாம் ராசிக்காரர்கள்ட்ட. அதே மாதிரி அந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு வருடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நல்லதொரு பலன்கள் அப்படிங்கிறது ஏறுமுகமான ஒரு சூழ்நிலைகள், பொருளாதார வளர்ச்சிகள் என்பது ஏற்படும்படியான நன்மைகள் என்பது உள்ளதுங்க. நல்லா சொல்லணும் அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு ப்ளஸ் நிறைய இருக்குது அப்படிங்கிறத வரிசையாக சொல்கிறேன். முதல் ப்ளஸ், இந்த வருடம் முழுவதுமாகவே ஐந்தாம் பாவகத்தில் சனி பகவான். அதுதான் வந்துட்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதம். கடந்த ஒரு வருடங்களில் துலாம் ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது கடந்த டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா படாத பாடு உங்களுக்கெல்லாம். இப்போ தான் இந்த முட்டி மோதி கொஞ்சம் முன்னேறி இதுதான் ஒரு சூழ்நிலை அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி வந்திருக்கிறாரு. அதனால் இதிலேருந்து அவங்களுக்கு நல்ல ஒரு ஏறுமுகமான ஒரு சூழ்நிலைகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கின்றது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னொரு நல்லதொரு அமைப்பு அப்படின்னா ஏழாம் பாவகத்திலே குரு பகவான் இருக்கின்றாருங்க. ஏழாம் பாவகத்தில இருந்து உங்கள் இடத்த தான் பார்க்குறாரு, பல நன்மைகள். அதே மாதிரி மே மாதத்துக்கு மேலே அவரும் பயிற்சியாகி அட்டமஸ்தானத்துக்கு போயிட்டு உங்களுடைய இரண்டாம் பாவகத்தை பார்க்கின்றாரு, உங்களுடைய 12ஆம் பாவகத்தை பார்க்கின்றார், அதே மேலே நான்காம் பாவத்தை பார்க்கின்றார். முதலீடு செய்வதற்கு நல்லதொரு பலன்கள், பொருள் பண காசுகள் வருவதற்கு நல்லதொரு பலன்கள். 4 வீடு வாகனம் வசதி வாய்ப்புகள், நல்லதொரு சுப முதலீடுகள் செய்வதற்கு, தாயாருக்கு சுப செலவுகள் செய்வது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நன்மைகள் என்பது இந்த ஒரு வருடத்திலே உங்களுக்கு நடைபெற உள்ளதுங்க துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி பார்க்கும்போது இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா இந்த வருடத்தில் செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு 2ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியுமாக வர வருங்க. அவர் 5ஆம் பாவகத்திலே இருக்க வருடம் பிறக்கின்றது. அவரே கொஞ்சம் வந்துட்டு பயிற்சியாகி 6க்கு வருகின்றார். அதே மாதிரி 7ஆம் பாவகத்திலே ஜூன் மாதம் ஜூலை மாதத்திலே ஆட்சி பலம் என்பது பெறுகின்றார். இரண்டாம் அதிபதி ஏழாம் பாவகத்திலே ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது என்ன மாதிரியான ஒரு அமைப்பு ஜூலை மாதத்தில் என்ன அப்படின்னா, திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமணம் கைகூடும். 7, 8, 9 ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய மாதத்தில். அதே மாதிரி கூட்டு தொழில் மூலமாக முன்னேற்றம் அப்படிங்கிறதை காண்பார்கள். வெளிநாடு செல்ல வேண்டியவர்களுக்கு வெளிநாடு செல்வார்கள். நிலங்கள் வாங்கணுங்க, நான் நிலத்தில் முதலீடு செய்கிறேங்க, அல்லது எனக்கு ஒரு பெரிய தொகை கடனாக கிடைக்கணும், அல்லது கடன் வாங்கியிருக்கேன் கடன் நிவர்த்தி பண்ணணும், ஏங்குபவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி அதே செவ்வாய் பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாவது பாவகத்திற்கு வருகின்றார். எப்போ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், அதே மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஒரு மாதம் முழுவதுமே ஒன்பதாம் பாவகத்திலே போகின்றார். இரண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் பாவகத்திலே செல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வெகு நாட்களாக இடுபடியில் இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸு ஏதாவது பிரச்சனை, வாய் தகராறு, வாய்க்கால் தகராறு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே இந்த ஒரு வருடத்திலே பரிபூரணமாக நிவர்த்தியாகும். அதற்கு முக்கியமாக துலாம் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா இந்த கிராம தேவதை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியங்க. இந்த குரோதி வருடத்திலே குலதெய்வம் என்னவோ அந்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி கிராம தேவதைகள் மகா மாரியம்மன், காளியம்மன், ரேணுகா தேவி, பிடாரி அம்மன், அந்த மாதிரி நிறைய தெய்வங்கள் கிராம தேவதைகள் நம்மளுடைய நகரங்கள் தோறும் உள்ளது, கிராமங்கள் தோறுமே உள்ளதுங்க. எல்லாமே இருக்குது, எல்லா இடத்துலையுமே இருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமையிலே வழிபாடு செய்வது என்பது மிக மிக சிறப்பு. துலாம் ராசி, துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அதனால் சுக்கிர வாரத்தில் பெண் தெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லதொரு பலனை துலாம் ராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரும். நன்றி, வணக்கம். மேலும் மிகச்சிறந்த நன்மையெல்லாம் நடக்க வீட்டுக்கு அருகில் உள்ள சிவன் கோவில் ஆலயம் சென்று விளக்கேற்றி வழிபடுங்கள். நன்றி, வணக்கம்.